வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை படித்ததில் பிடித்த குட்டி கதை. உலக பணக்காரர், கம்ப்யூட்டர் உலகின் பேரரசன் பில்கேட்ஸிடம் ஒருவர் கேட்கிறார், உங்களை விட பணக்காரர் எவரும் இருக்கிறாரா? ஆம், ஒருவர் இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டேன். நியூயார்க் நகர விமான நிலையம் சென்றேன். நாளிதழ்களின் தலைப்புச் செய்திகளை படித்துக் கொண்டிருந்தேன். நாளிதழ் ஒன்றினை விரும்பி வாங்கலாம் என நினைத்தேன். ஆனால் என்னிடம் சில்லறை நாணயம் இல்லை. எனவே அதை விடுத்தேன். அப்போது ஒரு கருப்பினச் சிறுவன் என்னை அழைத்து அந்த நாளிதழ் பிரதியை கொடுத்தான். என்னிடம் சில்லறை இல்லை என கூறினேன். அவன் பரவாயில்லை, இலவசமாக கொடுக்கிறேன் என்றான். மூன்று மாதங்கள் கழித்து நான் அங்கு சென்றேன். மறுபடியும் அதே கதை நடந்தது. அந்த சிறுவன் நாளிதழை இலவசமாக கொடுத்தான். ஆனால் நான் வாங்க மறுத்தேன். அவன் அவனுக்கு வந்த அன்றைய லாபத்திலிருந்து தருவதாக கூறி கொடுத்தான். பத்தொன்பது வருடங்கள் கழிந்தன. நான் பணக்காரன் ஆகிவிட்டேன். அந்த சிறுவனை காணும் ஆவல் எனக்கு வந்தது. ஒன்றரை மாத தேடுதலுக்கு பின் அவனை கண்டுபிடித்தேன். அவனை கேட்டேன், என்னை தெரிகிறதா? தெரிகிறது, நீங்கள் புகழ் வாய்ந்த பில்கேட்ஸ். பல வருடங்களுக்கு முன்னால் இரண்டு முறை இலவசமாக நாளிதழ்களை வழங்கினாய் என கூறினேன். தற்போது அதற்காக நீ என்னவெல்லாம் விரும்புகிறாயோ அவற்றை கைமாறாக தர விரும்புகிறேன் என்றேன். உங்களால் அதற்கு ஈடு செய்ய முடியாது என்றான் அந்த கருப்பு இளைஞன். ஏன் என்றேன் நான். அந்த இளைஞன், நான் ஏழையாய் இருந்தபோது உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்கள் பணக்காரர் ஆன பின்னே எனக்கு கொடுக்க வருகிறீர்கள். ஆகவே நீங்கள் எவ்வாறு சரி கட்ட முடியும் என்றான். கருப்பு இளைஞன்தான் என்னை விட பணக்காரன் என்பதை உணர்ந்தேன் என்றார் பில்கேட்ஸ். கொடுப்பதற்கு நீ பணக்காரனாக இருக்க வேண்டும் என்பதோ பணக்காரன் ஆகும் வரை காத்திருக்க வேண்டும் என்பதோ கிடையாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.